வணக்கம். illamthedikalvi, அதாவது illamthedikalvi ஆப்பில் வந்துட்டு இப்போ maiyya seyalpattu arikkai அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை எல்லா தன்னார்வலர்களுமே ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது நார்மலாக ஏற்கனவே உள்ள ஆப்பில் அந்த ஒரு ஆப்ஷன் கிடையாது. நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு illamthedikalvi அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அப்டேட்னு சொல்லிட்டு கேட்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன்னா maiyya seyalpattu arikkai அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதில் போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்னா தாங்கள் பங்கு பெற்றுள்ள முன்னெடுப்புகளை தெரிவு செய்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை வந்து டச் பண்ணீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், கால் பாத அளவீடு செயல்பாடுகள், பள்ளி மேலாண்மை குழு கல்வியாளர், குழந்தைகள் ஏகேஒய்சி, அதாவது இந்த 4 இதுலேயும் நீங்கள் எதில் பங்கு பெற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகணும். அதாவது இந்த 1000 ருபீஸ் கொடுக்கறதுக்கு மகளிர் உரிமை தொகைக்கு நம்ம மாதிரி தன்னார்வலர்கள் தான் அதில் டேட்டா என்ட்ரி பண்ணோம் இல்லையா? ஸோ அதில் இருந்தீங்கன்னா அதை கொடுக்கலாம். இல்லை இப்போ ஸ்கூலில் பசங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் அந்த செப்பல் சைஸ் அளவு எடுக்கிறதுக்கு சொல்லிட்டு அதுக்கு நியமிச்சிருந்தாங்க, அந்த ஒர்க்கில் இருந்தீங்கன்னா அதை கொடுங்க. அப்படி இல்லை எஸ்எம்சி தலைவராக இருக்கீங்க, அதில் உறுப்பினராக இருக்கீங்க அப்படின்னா பள்ளி மேலாண்மை குழு கல்வியாளர்னா அதை கொடுங்க. அப்படின்னா குழந்தைகளை ஏகேஒய்சியில் பங்கு பெற்றிருந்தீங்கன்னா அதை கொடுக்கணும். நீங்கள் இதில் எதில் இருக்கீங்களோ அதை மட்டும் டிக் கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. இல்லை நாலுமே பங்கு பெற்றீங்க அப்படின்னா நாலுத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் ஓகே கொடுத்துக்கலாம். ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா, நான் சமூக மேம்பாட்டிற்கான முன்னெடுப்புகளை எடுத்துள்ளேன் அல்லது முன்னெடுப்புகளில் பங்கு பெற்றுள்ளேன் மேற்குறிப்பிட்டவைகளை தவிர அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை கரெக்டாக பார்க்கணும். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இல்லை கால் பாத அளவீடு, பள்ளி மேலாண்மை குழு கல்வியாளர், குழந்தைகள் ஏகேஒய்சி, இது நாலுத்தையும் தாண்டி நீங்கள் வேற ஏதாவது சமூக மேம்பாட்டு இதில் பயன்பெற்றிருக்கீங்களா, அதாவது சாரி முன்னெடுப்புல பங்கு பெற்றிருக்கீங்களா அப்படின்னு மட்டும் கேட்டிருக்காங்க. அப்படி ஏதாவது இருந்தால் ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. அப்புறம் தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா, படைப்பாற்றல் மற்றும் ஆர்வத்தை தூண்டும் வகையில் மாணவர்களை வேறு இடங்களுக்கு அழைத்து சென்றுள்ளீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு நூலகம், இல்லை வேற எங்கேயாவது விசிட்டிங் பிளேஸ் அது மாதிரி போறீங்களான்னு கேட்குறாங்க. ஆம்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்துட்டு எவிடன்ஸ் கேட்குறாங்க, அதாவது ஃபோட்டோஸோட கேட்குறாங்க. நம்ம பசங்களை அழைச்சிட்டு போயிருந்தா கண்டிப்பாக அதுக்கு உண்டான ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருப்போம் இல்லையா, அதை குரூப்பில் போட்டிருப்போம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எடுத்து இண்டிவிஜுவலாக வச்சுருப்பீங்க இல்லையா? ஸோ அப்படி அந்த ஃபோட்டோஸ்லாம் இருந்ததுன்னா முன்கூட்டியே தேடி நீங்கள் ரொம்ப ஏதாவது ஒரு ஃபோல்டரில் போட்டிங்க அப்படிங்கன்னா அதை முன்கூட்டியே தேடி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு போங்க. அப்பங்க வச்சுக்கிட்டு நீங்கள் ரிஸ்க் எடுத்துகிட்டு இருக்க வேணாம். ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாம் இருந்ததுன்னா அது மாதிரி வந்துட்டு ஒரு 3 ஃபோட்டோஸ் கேட்குறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பிளேஸு, ரெண்டாவது பிளேஸு, மூணாவது பிளேஸ். அதாவது நீங்கள் ஆம்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் அழைச்சிட்டு போயிருக்க பட்சத்தில் அதுக்கு உண்டான எவிடன்ஸ் ஃபோட்டோஸ் கேட்குறாங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் நோக்கம் என்ன, என்ன காரணத்துக்காக வந்துட்டு அழைச்சிட்டு போனீங்க அப்படிங்கிற ரீசனையும் எழுதணும். அதாவது தமிழ் எழுத்துக்கள் எழுதணும். அது 200 எழுத்துக்களுக்கு மேலே மிகாமல் இருக்கணும். அதாவது 200 எழுத்துக்களுக்குள்ளே இருக்கணும். என்ன ரீசனுக்காக அழைச்சிட்டு போனாங்கிறத அதில் நீங்கள் டைப் பண்ணணும். மேலே வந்துட்டு அந்த ஃபோட்டோஸை வந்து சூஸ் பண்ணணும். அதாவது படம் 1ற்கான புகைப்படம், இடம் 2ற்கான புகைப்படம், இடம் 3ற்கான புகைப்படம் 3 கேட்டிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபோட்டோஸ் இருந்ததுன்னா முன்கூட்டியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ண போங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டே கொடுத்துடலாம்.
அடுத்து ஃபோர்த் ஒன்று பார்த்தீங்கன்னா, மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்துவதற்கான கற்றல் கற்பித்தல் உபகரணங்களை உருவாக்கியுள்ளீர்களா? டிஎல்எம். அதாவது வந்துட்டு நம்ம சார்ட் மாதிரிலாம் உருவாக்கியிருப்போம்ல, ப்ரைமரியாக இருக்கட்டும் அப்பர் ப்ரைமரியாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஏதாவது ஒன்று நம்ம ரெடி பண்ணி பசங்களுக்கு அந்த சார்ட் மூலியமாவோ இல்லை பசங்களையும் செஞ்சுட்டு வர சொல்லியிருப்போம். அவங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஏதாவது கைவினை பொருட்கள் மாதிரி செஞ்சு அவங்களுக்கு காமிச்சிருப்போம் இல்லையா கிளாஸில். ஸோ அந்த ஃபோட்டோஸையும் வந்துட்டு அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது நீங்கள் ஆம்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸையும் கட்டாயம் அப்லோட் பண்ணணும், அதுக்குண்டான நோக்கத்தையும் நம்ம கொடுக்கணும், அந்த கொடுக்கணும். அடுத்து வந்து பதிவேற்றிய டிஎல்எம் பயன்படுத்தி குழந்தைகளை கற்கும் புகைப்படம். அதாவது நம்ம இப்போ செஞ்ச புகைப்படம், அந்த செஞ்ச புகைப்படத்தை வச்சு குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறோம்ல, அது மாதிரி ஒரு ஃபோட்டோ, அது மாதிரி 2 ஃபோட்டோ, அதுக்குண்டான நோக்கங்கள், குழந்தைகள் அதை வச்சுட்டு கற்கும் புகைப்படம். ஸோ மொத்தத்துக்கு 3 ஃபோட்டோ அதுக்கும் கேட்குறாங்க, அதுக்குண்டான நோக்கங்களும் கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் குழந்தைங்களுக்கு சார்ட் ஒர்க் வச்சோ இல்லை வேற ஏதாவது வச்சு சொல்லி கொடுத்துருக்க பட்சத்தில் எல்லாருமே மேக்ஸிமம் சொல்லி கொடுத்துருப்போம் அது மாதிரி. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இருக்கா அப்படிங்கிறது தான் எல்லாருமே இப்போ தேடணும். செல்லில் ஃபோல்டரில் சேவ் பண்ணி வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக இருக்கும், எடுத்து யூஸ் பண்ணிடலாம். ஒரு சில பேர்கிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம அதை எதுவும் பண்ண முடியாது. ஸோ வேறு வழி இல்லை, ஆம்னு கொடுத்தாலும் இங்கே நம்ம கீழே ஃபில் பண்ணால் மட்டும்தான் அது எடுத்துக்குது. அதனால இல்லை இல்லைங்கிற பட்சத்துக்கு இல்லைன்னு கொடுக்க தான் செய்யணும். ஃபோட்டோ இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்குன்னா தாராளமாக ஆம்னு கொடுத்துட்டு ஒவ்வொன்றுக்கும் நோக்கம் எழுதி ஃபைலில் அந்த ஃபோட்டோஸ் போய் சூஸ் பண்ணி ஓகே கொடுத்துருங்க. சரிங்களா? அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் இல்லைன்னு கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2023-24 கல்வியாண்டில் நடைபெற்ற 8 பள்ளி மேலாண்மை கூட்டங்களில் தாங்கள் பங்கு பெற்ற மொத்த பள்ளி மேலாண்மை குழு கூட்டங்களின் எண்ணிக்கையை குறிப்பிடுக. மொத்தம் வந்துட்டு இந்த இயற்குள்ள 8 பள்ளி அதாவது எஸ்எம்சி மீட்டிங் நடந்திருக்கும். நீங்கள் அதில் 8லேயுமே கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா 8ன்னு கொடுத்துருங்க. இல்லை நீங்கள் எது இதில் ஒரு சில மீட்டிங்ஸ் தவறுதலாக போக முடியாமல் இருந்தது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி எத்தனை மீட்டிங்னு நீங்கள் கவுண்ட் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம போயிட்டு அங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருப்போம், சைன் பண்ணியிருப்போம். ஸோ அந்த கவுண்டிங்கை பார்ப்பாங்க. அப்படி இல்லை நீங்கள் ஊருக்குள்ளே இருக்கிற ஸ்கூல்னு தான் நமக்கு கணக்கு கிடையாது, நம்ம எங்கே ஒர்க் பண்ணுறோமோ அங்கே உள்ள ஸ்கூலுக்கு தான் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அந்த பள்ளி மேலாண்மை குழு சம்மந்தமாக மீட்டிங் நடக்கும்போது பக்கத்தில் நம்ம எந்த ஸ்கூலுக்கு போனாலும் அங்கே நம்மளோட சைன் பதிவு பண்ணிட்டு வந்திருப்போம். ஸோ சைனே பண்ணலைனாலும் நீங்கள் போயிட்டு அதில் அட்டன் பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா நீங்கள் அதையே கவுண்ட்டாக கணக்கு பண்ணி உங்கள் கரெக்டாக 8னா 8 போட்டுக்கோங்க. இல்லை கம்மியாக இருந்தால் கம்மியாக எத்தனையோ அத்தனையும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஆசிரியர்களிடம் பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தின் பொழுதோ அல்லது மற்ற நேரங்களிலோ illamthedikalvi மாணவர்களின் கற்றல் நிலை குறித்து பேசியுள்ளீர்களா? கண்டிப்பாக பேசியிருப்போம். எல்லாருமே எஸ்எம்சி மீட்டிங் போகும்போது illamthedikalvi volunteers வந்துட்டு எழுந்து பேச சொல்லுவாங்க. பேரண்ட்ஸ் கிட்ட டீச் பண்ணுங்கம்மா, கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்களோட நிறை குறைகள் என்னன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் கிட்டையும் நம்ம கேட்போம். ஸோ அப்போதைக்கு வந்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்த ஃபோட்டோஸ் வச்சிருப்போம் இல்லையா, அதை வந்துட்டு அதுக்கு ஆம் கொடுத்தோம்னா அதையும் வந்துட்டு நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, ஆசிரியர்கள் இப்போ வந்துட்டு நான் ஆம்னு கொடுத்துட்டேன். அதுக்கு வந்து தாங்கள் ஆசிரியரிடம் நேரடியாக அல்லது குறுஞ்செய்தி மூலம் பேசியிருந்தால் அதற்கான ஸ்க்ரீன்ஷாட் ஃபோட்டோவை வந்துட்டு அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் அப்படி பேசல அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் இல்லைன்னு கொடுத்துக்கலாம். இல்லைன்னு கொடுத்துட்டா எதுவுமே கேட்காது. ஆம்னு கொடுத்தீங்கன்னா எந்த ஃபோட்டோஸோ அதை வந்துட்டு அப்லோட் பண்ணணும் நம்ம கம்பல்சரி. ஏன்னா நம்ம இப்போ சார்ட்டை பேசும்போதாக இருக்கட்டும், அங்கே ஸ்கூல் ஹெட் மாஸ்டர்கிட்டையோ இல்லை டீச்சர்ஸ்டையோ இல்லை பேரண்ட்ஸ்கிட்டையோ பேசும்போது ஏதாவது சப்போஸ் குரூப்பில் போடுறதுக்கு ஏதாவது ஒரு ஃபோட்டோஸ் எடுத்திருப்போம். அந்த ஃபோட்டோஸ் இருந்ததுன்னா ஆம் கொடுத்துட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களின் கற்றல் நிலை குறித்து அவர்களின் பெற்றோர்களிடம் பேசியுள்ளீர்களா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது நம்ம அதான் நான் மொத்தமாக சொல்லிட்டேன், டீச்சர்ஸ்கிட்ட பேரண்ட்ஸ் கிட்ட பேசும்போது ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருந்தா ரெண்டுக்குமே ஆம் கொடுத்தா ரெண்டுக்குமே ஃபோட்டோ கம்பல்சரி கொடுக்கணும். அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா கீழே என்ன அந்த ஃபோட்டோஸ் கேட்குது, ஆமெனில் அவர்களிடம் எந்த முறையில் பேசியுள்ளீர்கள் அப்படிங்கிறத வந்துட்டு குறிப்பிட்டோம். அதாவது வந்துட்டு வாட்ஸ்அப்பா, டெலிகிராமா, நேரில் சந்தித்தான். இப்போ நீங்கள் நேரில் சந்தித்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா பெற்றோர்களிடம் எப்போதெல்லாம் பேசுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அடுத்தது எப்போதுன்னா நீங்கள் வாரம் ஒன், அதாவது வீக்லி ஒன்ஸா மந்த்லி ஒன்ஸான்னு கேட்குது. அது உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் வாரம் வாரம் பேசுகிறீங்களா இல்லை மந்த்லி ஒன்ஸ் தான் பேசுகிறீங்களோ அதை நீங்கள் கொடுத்துக்கணும். நான் வாரம் ஒரு முறைன்னு கொடுத்துருக்கேன். நாங்கள் உங்களுக்கு எப்படி கம்ஃபர்ட் சோனோ, அதாவது நீங்கள் எப்படி பேசியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அதை கொடுத்துக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தங்களின் மாதாந்திர ஊக்கத்தொகையினை இல்லம் தேடி கல்வி மையம் மற்றும் மாணவர்களின் மேம்பாட்டிற்காக பயன்படுத்தி உள்ளீர்களா? கட்டாயம் ஆம் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாருமே பசங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ரப்பராக இருக்கட்டும், ஒரு பென்சிலாக இருக்கட்டும். எங்கள் கிளாஸ்லலாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு இது இது எல்லாருக்குமே ப்ரைஸ் உண்டு. ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு இந்த ப்ரைஸு, அடுத்தடுத்து செய்கிறவங்களுக்கும் இப்போ பேனான்னு சொன்னோம்னா அதை விட கொஞ்சம் ரேட் கம்மி கம்மியாக, ஆனால் எல்லாருக்கும் அந்த பரிசு போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு இதில் மோட்டிவேஷனில் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்போம். அது மாதிரி நீங்களும் கம்பல்சரி ஏதாவது ஒன்று வச்சுருப்பீங்க. ஸோ அதை வந்துட்டு ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லை அது மாதிரி எதுவும் நிறைய செஞ்சுக்கிட்டது இல்லை அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்துட்டு இதான் லாஸ்ட் ஒன், ரொம்ப முக்கியம். இல்லம் தேடி கல்வியில் தொடர விரும்புகிறீர்களா? அதை வந்து கட்டாயம் ஆம்னு சொல்லி கொடுத்துருங்க. எக்காரணத்தை கொண்டும் தவறுதலாக கொடுத்துறாதீங்க. அப்படி நீங்கள் கொடுத்துட்டு சமர்ப்பிக்க கொடுக்கும்போது அதுவே கேட்கும், மாற்றம் செய்ய விரும்புகிறீர்களா இல்லை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கேட்கும். நீங்கள் கரெக்டாக ஏதாவது அதில் உங்களுக்கு மாற்றணும் அப்படின்னா அப்பயே டச் பண்ணி மாற்றிடுங்க. இல்லை அப்படியே கொடுக்கலாம் அப்படின்னா சமர்ப்பிக்கிறேன்னு கொடுத்துருங்க. ஆனால் லாஸ்ட் ஒன் ரொம்ப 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 முக்கியம். இல்லம் தேடி கல்வியில் தொடர விரும்புகிறீர்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா கம்பல்சரி ஆம்னு சொல்லி கொடுத்துருங்க. நீங்கள் சப்போஸ் மாறுதலா தெரியாதனமா இல்லைன்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா அப்புறம் ரொம்ப ரிஸ்க்கு, உங்களோட அந்த இதை வந்து அப்படியே பிளாக் ஆகிடும், உங்களால் கண்டினியூட்டி பண்ண முடியாது. அதுக்கப்புறம் போயிட்டு நான் ஏதோ ஒரு இதில் கொடுத்துட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னாலும் யாரும் நமக்காக ரிஸ்க் எடுத்து எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது முழுக்க முழுக்க நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ நம்ம நம்மளோட வேலையை கரெக்டாக செய்யணும். நீங்கள் அதை கரெக்டாக ஆம்னு மட்டும் செலக்ட் பண்ணுங்க, இல்லைன்னு சொல்லி கொடுத்துறாதீங்க. கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளோதான், எந்த 2-3 வருஷம் நம்ம கஷ்டப்பட்டதுக்கு ஒரு அங்கீகாரமே இல்லாமல் போயிடும். அதனால் அதை மட்டும் கரெக்டாக பார்த்து ஆம்னு கொடுத்துட்டு எல்லாத்தையும் திரும்ப ஒரு இது ரீசெக்கப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சமர்ப்பிக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததை ஒரு எம்பிக்குள்ளே இருக்கிற மாதிரி பதிவேற்றம் செஞ்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட சொல்லியிருக்காங்க எங்கள் குரூப்லலாம். மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரில. அதனால் எல்லாத்தையுமே செய்யும்போது உங்கள் கேட்டால் குரூப்பில் கேட்டாலும் போடலாம். அப்படி இல்லைனாலும் உங்களோட இதுக்கு இப்போ எல்லாத்துக்குமே பார்த்தீங்களா, எல்லாத்துக்குமே நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட பேசினதா இருக்கணும், டீச்சர்ஸ்கிட்ட பேசினதா இருக்கட்டும், பசங்களுக்கு டிஎல்எம் செஞ்சு காமிச்சதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஃபோட்டோஸ் தான் எவிடன்ஸாக கேட்குறாங்க. ஸோ இதையும் வந்துட்டு நாளைக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு எவிடன்ஸாக கேட்கலாம். ஸோ எங்களுக்கு கட்டாயம் கேட்பாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு எம்பிக்குள்ளே இருக்கிறதா போஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. அதனால நீங்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொரு பேஜாக இப்போ வந்துட்டு இப்போ ஃபில் பண்ணுறீங்கன்னா அதை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு ஃபோல்டரில் போட்டு வச்சுக்கோங்க ஒரு எம்பிக்குள்ளே. ஸோ அதை பார்த்துக்கோங்க. கொடுத்துட்டு கடைசியாக சமர்ப்பிக்க அப்படிங்கிறத கரெக்டாக கொடுத்துருங்க. அவ்வளோதான். கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். இதில் எதுவும் மாறுதலாக பண்ணிடாதீங்க, அப்புறம் நமக்கு தான் கஷ்டம். நன்றி.